அவரோட கூட ஐக்கியமாகணும், அறியணும். அறிஞ்சு அந்த ஒரு நல்ல மேன்மையான ஒரு வாழ்க்கை இங்கே இருக்கு. ஒரு மேன்மையான வாழ்க்கை அவர் அறிகிற அறிவுல இருக்கு. அப்படி வாழணும், அப்படி மாறணும். சரிங்களா? அந்த வாழ்க்கை தான் சூப்பரான வாழ்க்கை. ஆமேன். மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய பண தேவை இருக்கும், உங்க சரீர பலவீனம் இருக்கும், இது எல்லாமே ஆமாம் பிசாசுனால வந்தது, நம்முடைய அறியாமையில வந்தது, அவிசுவாசத்துல வந்தது. ஆனா இது எல்லாமே உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அவரோட இன்னும் நெருக்கி உங்களை சேர்க்கும். அவர் தான் உங்க சுகம், அவர் தான் உங்க ஆரோக்கியம், அவர் தான் உங்களுக்கு பொருளாதாரம், அவர் தான் உங்களுக்கு சந்தோஷம். ஆமாம், ரோமர் பதி ரோமர் பதினஞ்சு பதிமூணு என்ன சொல்லுது? ஆமேன். ஆமாம், பரிசுத்த ஆவியினாலே விசுவாசத்தினால் உண்டாகும், ஆம், நம்பிக்கையின் தேவன், ஆம், விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படி அவர் தான் உங்களுக்கு சந்தோஷம். ஏசப்பாவுக்கும் உங்களுக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டு அங்கேருந்து உங்கள் வாழ்க்கை ஜீவன் பெற்று ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க பாருங்க. ஆமாம், எல்லாமே அவர் தான், எல்லாமே அவர் மூலமாக தான் உங்களுக்கு நடக்கும். உங்கள் வருமானம், உங்கள் சரீர ஆரோக்கியம், உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்களை கொண்டு தேவன் செய்கிற ஊழியம் எல்லாமே அவரிடத்துல இருந்து தான். ஆமாம், உங்களுக்குள்ள இருந்து அவரும் நீங்களும் இணைஞ்சி அங்கேருந்து வெளியில் வரும் பாருங்க. அதுதான் சரியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ளே தான் நம்ம அதுக்குள்ள தான் பிரவேசிச்சுட்டு அங்கே அந்த ஐக்கியத்துக்குள்ளே தான் வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம நம்பிக்கை பணத்தில் பாருங்க, எல்லாருக்குமே ஏசப்பா தான் தருவார்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்பிக்கை நம்ம கண்ணு யாரை நோக்கி பார்க்குது? நம்ம எஜமான பார்க்குது, ஓனரை பார்க்குது இல்லையா? சம்பளம் போடுவாரா? எத்தனை பேருக்கு தோணுது நான் சொல்கிறது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் உங்கள் பொருளாதார வருமானத்தை ஏசப்பா நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். எஸ், நான் ஏசப்பா நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஓனர்கிட்ட முறுமுறுக்கவே கூடாது. இந்த ஆள் சம்பளம் போடுவானா போட மாட்டேங்கானா? அவன் நீங்கள் வாடகை விட்டுருந்தீங்கன்னா வாடகை இந்த போய் அனுப்பவே மாட்டேன் நான் சொல்லவே கூடாது. எத்தனை பேருக்கு புரியுது? புரியுதா நான் சொல்கிறது? ஏன்? ஏசு தானே உங்களுக்கு சம்பளம் தருவார், ஏசு தானே உங்களுக்கு பொருளாதாரத்தை தருவார். பிறகு எதுக்கு நீங்கள் அவன்கிட்ட போட்டு மூஞ்சி தூக்குறீங்க? எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சா சரிதான், உண்மை அதுதான். சரிங்களா? நமக்கு சம்பளம் யார் தரார்? ஏசு தானே தரார் அப்படின்னு நீங்கள் நம்பி வாழ்றீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கணும்? கூலாக இருக்கணும். கோபமே படக்கூடாது, கவலையே படக்கூடாது, விரக்தி அடையக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நாளைக்கு செலவுக்கு காசே இல்லைன்னா நம்ம அமைதியாக இருக்கணும், கூலாக. ஏன்? அதான் கரெக்டு. ஏன் இயேசுவை நம்பி இருக்கிறீங்க?
ஆ எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். சரிங்களா? எனக்கு சம்பளம் ஒரு நாள் என் ஆஃபீஸில் இல்லை கவர்மெண்ட் ஸ்டாஃபோ இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்டாஃபோ வேலை பார்க்குற நபர் ஆண்களா பெண்களான்னு யாராக இருந்தாலும் சம்பளம் ஒரு நாள் டிலே ஆயிட்டுன்னா எனக்கு கஷ்டமாயிருது. ச சம்பளம் போடலையே, தேவைகள் நிறைய இருக்குதே, ஏசப்பா ஏன் ஆண்டவரே இப்படி சம்பளம் போடாமல் இருக்கிறாங்க, எப்படியாவது சம்பளம் போட வைங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எத்தனை பேர்? ஆமாம், எத்தனை பேர் அப்படி ஜெபம் பண்ணியிருக்கீங்க சம்பளம் டிலே ஆகுது அப்படின்னு? வீட்டு தேவை நிறைய இருக்குது, வீட்டில் ஜாமான்கள்லாம் நிறைய இருக்குது, ஆனால் வீட்டுக்காரு இன்னும் வாங்கி போட காசு தரலை. சில சகோதரிமார்கள் நீங்கள் தான் கடைக்கு போக வேண்டியது இருக்கும். சரிங்களா? அப்போது அப்போது நீங்கள் வந்து கணவனாருக்கு நேரம் முறுமுறுக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன நீங்கள் காசு தர மாட்டீங்களா, மளிகை ஜாமான்லாம் தீந்து போய் கிடக்கு, வாங்க வேண்டாமா, இப்படி இருந்தால் எப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் அப்படின்னு நாங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அவரை தான் சார்ந்து இருக்கீங்கன்னு அர்த்தம், அவரை தான் எதிர்பார்த்துறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஏன் ஏசப்பா என் ஹஸ்பண்டு தரல, ஏன் அவர் சம்பாதிச்சு தரல, ஏன் அவர்கிட்ட இருந்து வருமானம் வரல, ஏன் என் பிள்ளை எனக்கு அனுப்பலை, காசு அனுப்பலை, ஏன் என் பிள்ளைகிட்ட இருந்து சம்பளம் வரலை, ஏன் என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, அவன் வேலை பார்த்தான்னா கொஞ்சமாவது வருமானம் வரும் இல்லையா? ஆமாம், இதெல்லாம் நடக்கணுமானா நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அம்மா இதை கவனமாக கவனிக்கணும். இதெல்லாம் உங்கள் பிள்ளை வேலைக்கு போகணுமா? கண்டிப்பாக போகணும். உங்கள் பிள்ளை சம்பாதிக்கணுமா? கண்டிப்பாக சம்பாதிக்கணும். ஆமாம். உங்கள் கணவனார் வேலைக்கு போகணுமா? கண்டிப்பாக போகணும். சம்பாதிக்கணுமா? கண்டிப்பாக சம்பாதிக்கணும். ஆனால் அந்த சம்பாத்தியம் உங்களுக்கு வர்ற வருமானம், உங்கள் சாப்பாடு, உங்களை போஷிக்கிறது கர்த்தர். எத்தனை பேர் புரியுது? இன்னும் தெளிவாக சொல்கிறேன், யாரெல்லாம் கர்த்தர் தான் என்னை போஷிக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே வரணும். கர்த்தர் தான் என்னை போஷிக்கிறான்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க? ஆ கர்த்தர் போஷிக்கிறார்னா கவலையே படாமல் என்னை போஷிப்பார், அனுதின உணவை எனக்கு அவர் அளிப்பார், எனக்கு ஒரு குறையும் வராது. அப்போ புருஷ வீட்டுக்கார்ட்ட சண்டை போட மாட்டீங்க. சம்பளம் தரலையே கடனை நான் எப்படி எடுப்பேன்னு கேள்வி கேட்க மாட்டீங்க. பிள்ளைகிட்ட வேலைக்கு போகலையேன்னு சண்டை போட மாட்டீங்க. எத்தனை பேர் புரியுது? வேலைக்கு போகிற பிள்ளை வருமானத்தை கொஞ்சம் லேட்டாக தந்தால் கூட சண்டை போட மாட்டீங்க. சரிங்களா? ஆமாம். வேலைக்கு போகிற மனைவி காசு தராட்டா கூட வர லேட் ஆச்சுன்னா கூட சண்டை போட மாட்டீங்க. ஆஃபீஸில் சம்பளம் போட லேட் ஆச்சுன்னா கூட கோவப்பட மாட்டீங்க. யோசிச்சு பாருங்க, நான் சொன்னது இப்போ புரிஞ்சுட்டா? ஆமேன். நான் கர்த்தர் தான் நம்பி வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னா எந்த இடத்துலையுமே பணம் வரவு சம்பளம் எதுக்குமே நம்மளுடைய இருதயம் ஃபீல் ஆகாது. ஏன்னா நமக்கு ஒன்று தெரியும், கர்த்தர் தருவார், கர்த்தர் தருவார், கர்த்தர் என்ன போஷிப்பார், பார்த்துக்கலாம் அப்படி இருப்பீங்க. புரியுதுங்களா? யாரையுமே குறை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் யாரை நம்பி இல்லை, உங்கள் ஹஸ்பண்டை நம்பி இல்லை, உங்கள் மனைவியை நம்பி இல்லை, உங்கள் பிள்ளையை நம்பி இல்லை. இப்போ புரியுதா நான் சொல்கிறது? எத்தனை பேர் புரிஞ்சது? ஆமாம், புரிஞ்சிட்டுன்னா பாக்கியசாலிகள்.